So இது எங்கேயுமே வந்து அலோபதி பார்த்துட்டோம், நாட்டு வைத்தியம் பார்த்தோம், ஆயுர்வேதிக்கம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தோம், எதுவுமே வந்து நமக்கு ரெமெடி கிடைக்கல.
நான் வரும்போது ஃபுல்லாக டயர்டாக மைண்டே வந்து ஒரு மாதிரி இருக்கும்.
Download this music on yellowtunes dot net.
இப்போ இங்கே வந்த பின்னாடி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தது. இப்போ இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்க எடுத்த பின்னாடி இப்போது நல்லா இருக்கு.
இது ஹாஸ்பிட்டலே கிடையாது, இது வந்து வீடுன்னு தான் சொல்லலாம். இது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டியும் சரி, அந்த ஹோம்லி ஆன ஒரு
Download this music on yellowtunes dot net.
இந்த மாதிரி
எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே. என்விரான்மெண்ட்டும் சரி. ஸோ சாப்பாடு இங்கே மூணு வேளையும் வந்து நல்ல டயட்ரி ஃபுட்டு, ஹெல்த்தி ஃபுட்டு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால பெரிய வீட்டில் இருக்கிறதுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. வணக்கம், என் பேர் நந்தன், என்னோடய ஒய்ஃபு பிரியதர்ஷினி. நம்ம ரெண்டு பேருமே பெங்களூர்லேருந்து தான் வந்திருக்கிறது. ஸோ ப்ராப்ளம் எல்லாம் இங்கே வந்த விஷயம் என்னென்னா, இங்கே வந்து ஒய்ஃப்க்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு. ஸோ இது தெரியறதுக்கே கொஞ்சம் நமக்கு டைம் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து இந்த ப்ராப்ளமில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ இது எங்கேயுமே வந்து அலோபதி பார்த்துட்டோம், நாட்டு வைத்தியம் பார்த்தோம், ஆயுர்வேதிக்கம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தோம், எதுவுமே வந்து நமக்கு ரெமெடி கிடைக்கல. ஸோ சாரோட வீடியோ பார்த்தோம். வீடியோ பார்க்கும்போது அவரும் சொன்னார், இந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரபிள்னு சொன்னப்படி. ஸோ இந்த வீடியோ பார்த்து கொஞ்ச நாள்லேயே நம்ம என்னோட கோ பிரதர், அதாவது நம்ம பிரியதர்ஷினியோட மாமா என்ன பண்ணார், அவர் வேற ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக அவங்க ஃப்ரெண்டை அழைச்சிட்டு வந்திருந்தார் இங்கே. அவருக்கு வந்து ஸ்பைனல் ப்ராப்ளம். ஸோ அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போகும்போது கூட அவரும் வந்திருந்தார். வந்துட்டு போகும்போது இந்த விஷயம் அவருக்கு தெரிய வந்துச்சு, அவருக்கு ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் அவரும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அப்புறமா தெரிஞ்ச உடனே இம்மீடியட்டாக வந்து ஃபாலோ நெக்ஸ்ட் வீக்கே நம்ம இங்கே வந்துட்டாங்க. வந்து எங்கள் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணதில் அவரும் அந்த கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு, இது க்யூர் பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்ரோச்சும் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு, இன்னொன்று பேஷண்ட்ஸ்க்கும் அந்த ட்ரஸ்ட் கொண்டு வந்து வச்சார். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இருந்தது. ஏன்னா இது எல்லாத்துக்கும் மேலே பேஷண்ட்ஸ் வந்து கன்வின்ஸ் ஆகணும். கன்வின்ஸ் ஆகி அந்த உள்வாங்குற மருந்து வந்து நல்லா வாங்கி வேலை பண்ணுற அளவுக்கு அவரும் வந்து கன்வின்சிங்காக சொன்னார் இது. ஸோ அப்புறமா வந்து இமீடியட்டாக இங்கே ஜாயின் பண்ணி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வந்து இங்கே டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வந்து ஒன் வீக்லேயே வந்து அந்த பெயின் ரிலீஃப் நல்லா தெரிஞ்சுது இவங்க ஃபேஸ். ஏன்னா வந்து நான் ஃபோர் இயர்ஸாக இவங்களை பார்த்ததுல இந்த ஒன் வீக்லேயே வந்து அந்த பெயின் ரிலீஃப் வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்புறமா க்யூர் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பி ஸ்லோவாக அந்த கொடுக்குற மருந்து மருந்து எப்படின்னா வந்து ஒன்று ஒத்தனம் இருக்கும், அது போக கீரை ஹெர்பல்ஸ் கொடுப்பாங்க. இது ஆல்டர்னேட் டேஸில் போகும் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு டூ டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இது ஆகிட்டு இப்போ இந்த ரிலீஃப்னு கேட்டிங்கன்னா பாடியில் இருக்க அந்த ஸ்வெல்லிங்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்லேயே வந்து அது நல்ல ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு உடம்பு. பண்ணி இப்போ வந்து இந்த நிலைமை இருக்காரு. நீங்களே பாருங்க. ஏன்னா உடம்புல எப்பவுமே ஹோமில் வந்து வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாத படுத்தாங்கன்னா எல்லாமே லைஃபே வந்து டிஸ்டர்ப் ஆன மாதிரி ஒரு ஃபீல். இப்போ இது எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அது இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது.
ஃபேமிலி.
ஸோ அது ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது இங்கே வந்த மேலே. ஏன்னா இங்கே வந்து இது ஹாஸ்பிட்டலே கிடையாது, இது வந்து வீடுன்னு தான் சொல்லலாம். இது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டியும் சரி, அந்த ஹோம்லி ஆன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே.
என்ன
என்விரான்மெண்ட்டும் சரி. ஸோ சாப்பாடு இங்கே மூணு வேளையும் வந்து நல்ல டயட்ரி ஃபுட்டு, ஹெல்த்தி ஃபுட்டு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி பெரிய வீட்டில் இருக்கிறதுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ அதுதான் சொல்ல முடியும் இப்போதைக்கு.
டாக்டர் நம்மள்ட்ட டைரெக்டாகவே சொன்னாங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை, நீங்கள் டயபெட்டிக் மாதிரி ரெகுலர் டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து டெஸ்ட்டு எடுத்தாங்கன்னா உங்கள் பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் ஓப்பனாகவே சொன்னாங்க.
அலோபதியில் சொன்ன விஷயம் சொல்கிறாங்க.
அதான் அது ஒரு வாட்டி சொல்லு.
ஓகே, இப்போ வந்து அலோபதிக்கு போகும்போதெல்லாம் வந்த விஷயம் நமக்கு வந்த ரெஸ்பாண்ட் என்னன்னா, இதில் வந்து க்யூரபிள் இல்லை, நியூட்ரலைஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு உண்டான மருந்து தான் கொடுக்க முடியும். ஸோ இது வந்து கம்ப்ளீட் க்யூர் வந்து வந்து கேரண்டி எதுவுமே கிடையாதுங்க. ஸோ நம்ம சார் வந்து இங்கே பார்க்கும்போது அவர் என்ன சொன்னார், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து க்யூரபிள் தான். அதில் வந்து சர்டன் லெவல்ஸ் இருக்குது. ஸோ அந்த லெவலை பார்த்து அவர் வந்து இவ்வளோ டேஸ்ன்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஸோ அவர் கேட்குறது நம்மகிட்ட ஒரே விஷயம், இங்கே பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இது நம்மளுக்கு உண்டான ஒரு இதுன்றதால அவர் அது அட்வைசபிளாக சொல்கிறாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட், அது செகண்ட் தாட்டே கிடையாது. இது இப்போ இல்லை, இங்கே வந்து சேர்ந்தப்போ வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ட்ரஸ்ட்டில் தான் வந்து சேர்ந்தோம். எல்லாம் சார் சொன்ன கான்ஃபிடன்ஸ் அண்ட் ட்ரஸ்ட் வேர்ட்ஸ் தான். ரெக்கமெண்டா நான் வந்து இது எப்படி சொல்கிறது, இது இது நம்மளால இன்னும் நாலு பேருக்கு நிறைய பேருக்கு இது பிரச்சனை இருக்குது. இதை இவ்வளோ நாள் நம்ம கவனிச்சுக்காகவே விட்டுரு விட்டுருந்தோம். நம்ம முன்னாடியே வந்து எல்லாம் பொதுவாக சொல்கிறது என்னன்னா, அந்த மூட்டு வலி அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மூட்டு வலியே கிடையாது. அது அது வந்து நம்ம இப்போ கவனிச்ச தொட்டு இப்போ தான் தெரிஞ்சது இது வந்து முடக்குவாதம், அதாவது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லிட்டு க்ளீனாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் இப்போ நம்மளாலே ஒரு அளவுக்கு. அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இப்போ ரெக்கமெண்ட் பண்ணலாம், நீங்கள் போங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகுதுன்னு. லைஃப் டைமில் ஒரு த்ரீ மந்த்ஸ்ன்ற ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ஹெல்த்துக்காக கண்டிப்பாக அது தேவைப்படுற ஒரு விஷயம் தான் அது. சி இங்கே வந்து டெய்லி சார் வந்து விசிட் ஈவினிங் ஒரு அவுட் பேஷண்ட் வந்துட்டு போயிட்டு மேலே ஒரு ரவுண்டு இங்கே வந்து வந்து பார்த்துட்டு போவார். அது இல்லாமல் நம்மளே வந்து போய் டேரெக்டாக வந்து போய் கன்சல்டிங் பண்ணலாம், டேரக்ட் நம்மளே கூட போய் கன்சல்ட் பண்ணலாம். ஸோ இது ஒன்று. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் ஹெர்பல் இருக்கும், அதாவது கீரை, கீரைன்றது சாதாரண கீரையில் ஹெர்ப்ஸ் அது. இது ஒரு நாள் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். இது சாப்பிட்ட பிறகு அன்றைக்கி ஃபுல்லாக வந்து வாட்டர் கன்சம்ஷன் எடுத்து கொஞ்சம் டைரியா மாதிரி ஆகும். ஓகே, ஒரு டென் டைம்ஸ் எயிட் டைம்ஸ் வரைக்கும் உடம்பு பொறுத்தது. இது போக நெக்ஸ்ட் டே அடுத்த நாள் வந்து ஒத்த நாள் தான், அதே ஹெர்ப்ஸ் தான். ஒன் டே ஒரு நாளைக்கு வந்து நாலு டச் இருக்கும். அது எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒரு கேப் கொடுத்து half half an hour half an hour touch கொடுத்து மறுபடியும் ஒரு கேப் கொடுத்து மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் இந்த மாதிரி ஃபோர் டைம்ஸ் செஷன் மூலிகை ஊற்றணும் அது.
அது அதை சொல்லணும், டச்சுனா ஆடியன்ஸ் தெரியாது.
ஆமாம், இது வந்து மூலிகை ஊற்றணும். இது இது வந்து ஃபோர் டைம்ஸ் கொடுப்பாங்க ஒரு நாளைக்கு, நாலு session. Every half an hour gap விட்டு ஹாஃப் அன் ஹவர், அது ப்ரோசஸே வந்து half an hour process, half an hour break, half an hour process, இந்த மாதிரி நாலு டைம்ஸ், காத்தால ரெண்டு மத்தியானம் ரெண்டுன்னு கணக்கு வச்சுக்கலாம். இதுதான் ப்ரோசஸ். நான்.
நான் வரும்போது ஃபுல்லாக டயர்டாக மைண்டே வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இங்கே வந்த பின்னாடி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தது. இப்போ இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்க எடுத்த பின்னாடி இப்போது நல்லா இருக்கு.
அது ஒரு சென்டென்ஸாக சொல்லுவாங்க.
ஆ சி ஓகே, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க சென்டென்ஸு.
ஓகே.
இந்த பெயின், இது ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்றது பொதுவாக வந்து நம்ம வெளியேந்து பார்த்தா அது ஃபீல் பண்ண முடியாது, கொஞ்சம் நெளிஞ்சு ஒரு மாதிரியாக தான் இருப்பாங்க. பட் இன்டர்னலாக வந்து அவங்க நிறைய பெயின் கோத்ரூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸே இருக்கும், ஒரு பப்ளிக்கில் வந்து வர முடியாத ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத விட்டு அவங்க வந்து ஒரு டிப்ரெஸ் மோடுக்கு போயிடுறாங்க. இதுதான் உண்மை. ஸோ இங்கே வந்து நான் சொன்ன அதே பாயிண்ட் தான். இங்கே இந்த ஒன் வீக்கில் வந்து நோட்டீஸ் பண்ணியிருந்தாவே அந்த அதை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இதுக்கு உண்டான என்ன காரணம்னா, ஒன்று கொடுக்குற மூலிகையும் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டும் ப்ளஸ் இங்கே இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி தான். ஆஹ் அது முக்கியமாக சொல்லணும். ஏன்னா வந்து இங்கே ஹாஸ்பிட்டலாக இருந்தால் கண்டிப்பாக அந்த மைண்ட் செட் விட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்து சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த க்ரீனரி இருக்கும், ப்ளஸ் ஃப்ரெஷ் ஏர், இதெல்லாமே வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது. ப்ளஸ் ஹோம்லி அப்ளைன்சஸ் இருக்க தங்குறதுக்குன்னா இது வந்து வார்டு மாதிரி கிடையாது. ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஒரு சிங்கிள் பெட்ரூம், கிச்சன் ஒண்டி தான் இல்லை, சிங்கிள் பெட்ரூம் டாய்லெட்ஸ் எல்லாம் அட்டாச் தான் இருக்கும். ஸோ அந்த ப்ரைவசி இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக இது சி- இதை வந்து சி ஹாஸ்பிட்டல் போனாவே உங்களுக்கு அந்த மெடிசன் ஸ்மெல் ஒன்று வரும், அது சுத்தமாக இல்லை.
ஸோ நான்.
அது இன்னொன்று என்னன்னா இங்கே வந்து எல்லாமே இந்த பெயின் பற்றிலாம் அவங்களுக்கு ஸ்டார்டிங் இங்கே வரும்போது அந்த பெயினுக்கு உண்டான இன்ஃபர்மேஷன் ஒரு ஷேரிங் இருக்கும். சர்டன் டேஸ் ஆகிட்டு மேலே இங்கே வந்து கே கேதரிங் இருக்குது. இது எப்படின்னா ஈவினிங் ஒரு அஹ், ஒரு காலனி மாதிரியே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. எல்லாமே ஒரு ஒரு three months two months treatment இருக்கிறத விட்டு அவ்வளோ ஹோம்லி என்விரான்மெண்ட் இருக்கிறது ஒரு ஒருத்தரோட ஒருத்தர் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும்.